ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான் பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு அருமையான பாட்டு பாடலாமான்னு ஒரு மனசில் ஒரு ஆதங்கம். இந்த பாட்டு எதில் இருக்குன்னா, அவளுக்கென்று ஒரு மனம் அப்படிங்கிற ஒரு பழைய படம். இந்த படம் ரொம்ப அருமையான ஒரு படம். இதில் அந்த பாட்டு ரொம்ப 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 ஃபேமஸ், அப்போவே ரொம்ப ஃபேமஸ். ஜெமினி கணேசன் ஐயா, காஞ்சனா அம்மா நடிச்சிருப்பாங்க, பாரதி அம்மா நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படம். பாட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். பாடல் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படின்ற ஒரு பாடல், அற்புதமான பாடல். கண்ணதாசன் ஐயா வரிகள், இசையமைப்பு எம்.எஸ். விஸ்வநாதன் ஐயா இசையமைச்சிருக்காரு. பார்க்க அப்படி ஒரு அருமையான ஒரு பாட்டு. இந்த பாட்டு உள்ள வரிகளும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது ஜானகி அம்மா அப்படிங்கப்பா அவ்வளோ அழகாக இருக்கும். கேட்க கேட்க அப்படி இரவில் அந்த பாட்டு கேட்கும்போது அப்படி நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாட்டு நிறைய அந்த இரண்டாவது ஸ்டான்ஸா மூன்றாவது ஸ்டான்ஸாலலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான நுணுக்கங்களோடு இருக்கும். அந்த பாட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் அந்த பாடும்போது தான் தெரியுது அதில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. ஜானகி அம்மா பாடியிருக்கும்போது நம்ம ஸ்லோ மோஷனில் வச்சு கேட்டோம்னா நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு பாடியிருக்கேன், கேட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் தயவுசெய்து தப்பான கமெண்ட்ஸ் பண்ணி எங்களுடைய திறமையை குலைச்சிடாதீங்க. அதாவது திறமைன்னா நாங்கள் இப்படி தான் எங்களுடைய ஆதங்கத்தை போக்கிக்கிறது, வேறு வழி இல்லை. அதாவது யூடியூப் மூலமாக தான் எங்களுடைய திறமைகளை ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்ருக்கோம். அதனால் தயவுசெய்து பேட் கமெண்ட்ஸ் போட்டுறாதீங்க. முடிஞ்சால் நல்ல கமெண்ட்ஸ் போடுங்க, பிடிக்கலையா ஸ்வீப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. ஆனால் நாங்கள் எங்களுக்கு இந்த திறமையை இதன் மூலமாக தான் காட்ட முடியும். அதனால் முடிஞ்சால் கேட்டு பாருங்கள். பாடியிருக்கேன், எல்லாமே ஓரளவுக்கு பாடியிருக்கேன். பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். ஃபுல்லாக கேட்டு பாருங்க. நிறைய நுணுக்கங்களோடு தான் இருக்குது, அதே மாதிரி தான் பாடியிருக்கேன். கேட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நன்றி.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி.
உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றது. காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றது. காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்றது. காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்றது. இதழுடன் இதழாட நீ இளமையில் நடமாடு. நினைத்தால் போதும் வருவேன், தடுத்தால் கூட தருவேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். வெள்ளம் செல்லும் வேகம் எந்தன் உள்ளம் சென்றது. வேகம் வந்த நேரம் இன்ப இல்லம் கண்டது. இனி ஒரு பிரிவேது, அந்த நினைவுக்கு முடிவேது. இரவும் பகலும் கலையே, இருவர் நிலையும் சிலையே. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது. ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது. ஊடல் கொள்ள மன்னன் உள்ளம் அருகே வந்தது. ஊடல் கொள்ள மன்னன் உள்ளம் அருகே வந்தது. என்னடி விளையாட்டு என்று சொன்னவன் மொழி கேட்டு ஆசையில் விழுந்தேன் அங்கே, காலையில் கனவுகள் எங்கே? உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளி தெளித்தேன். உறவினில் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளம் எங்கும் அள்ளி தெளித்தேன்.
நன்றி. Thank you.